Praise the Lord. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, ரெகோபோத் ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக, உங்களோடு கூட இருப்பாராக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து பின் சென்றார்கள். Praise the Lord. இன்றைக்கு ஒரு தேவனுடைய வார்த்தைகளை நாம் வாசித்தோம். என்ன வார்த்தைகள் என்றால், ஒரு குருடன், கண் தெரியாத ஒரு குருடன் இயேசுவை தேடி வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குருடனை பார்த்து மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. மனதுருகினார். நம் தேவனாகிய கர்த்தர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனதுருக்கத்தின் தேவன், மனம் இறங்குகிற தேவன். நம்முடைய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, நம்முடைய போராட்டங்களை பார்க்கும் பொழுது, நம்முடைய பாடுகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களும் உங்கள் உறவுகளும் உங்களோடு கூட பழகுகிற ஜனங்கள் உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகளை பார்க்கும் பொழுது அவர்கள் மனதுருக மாட்டார்கள். அதற்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்வார்கள். அதற்கு விரோதமான காரியங்களை அவர்கள் பேசுவார்கள். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருக்கத்தின் தேவன், மனம் இறங்குகிற தேவன். நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து, நம்முடைய போராட்டங்களை பார்த்து மனம் இறங்குகிற தேவன். அந்த குருடன் இயேசுவிடத்தில் வந்தான். குருடன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவன் சத்தமிட்டு கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். அவன் கூப்பிடுகிற வேளையிலே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை அழைத்து வர சொன்னார். அந்த குருடனை வழியருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த அந்த குருடனை அழைத்து வர சொன்னார். குருடன் இயேசுவிடத்தில் வந்த பிறகு இயேசு கிறிஸ்து அந்த குருடனுடைய சூழ்நிலைகளை பார்த்து, அந்த குருடனுடைய நிலைமையை பார்த்து, அவனுடைய சம்பவங்களை பார்த்து அவர் மனதுருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, இன்றைக்கு நீங்கள் என்ன போராட்டத்தில் இருந்தாலும், என்ன பிரச்சனையின் மத்தியில் இருந்தாலும், என்ன பாடுகள் மத்தியிலே இருந்தாலும், என்ன வியாதியிலே இருந்தாலும், என்ன பலவீனத்திலே இருந்தாலும், என்ன சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும், உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருகுகிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து மனதுருகினது மாத்திரமல்ல, அந்த குருடனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குருடனுக்கு சுகம் கொடுத்தார், விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருகுகிறது மாத்திரமல்ல, இரண்டாவது உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அந்த குருடனுக்கு இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார். அந்த குருடனுடைய சூழ்நிலைகளை பார்த்து, அந்த குருடனுடைய நிலைமையை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனம் இறங்கினார். இன்றைக்கும் கூட உங்கள் நிலைமை, உங்கள் போராட்டம், உங்கள் பிரச்சனைகளை பார்த்து மனிதர்கள் மனமிறங்காமல் இருக்கலாம், உறவுகள் மனமிறங்காமல் இருக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பாடுகளை பார்த்து மனமிறங்குகிற தேவன் அற்புதம் செய்வார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை செய்வார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றைக்கு அந்த குருடனை பார்த்து மனமிறங்கி அற்புதம் செய்தது போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை, வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது அவருடைய சூழ்நிலைகளை பார்த்து நீர் மனமிறங்குவீராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வீராக, நன்மை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Touch பண்ணி பார்த்து.